அதே போல ராமநாதபுரம் மாவட்டங்கிறது ஒரு வறட்சி சார்ந்த ஒரு தொகுதியா இருக்கக்கூடிய மாவட்டத்துல அரசுடைய செயல்பாடுகள்லாம் எப்படி இருக்கு?
அதாவது ராமநாதபுரம் மாவட்டம், சிவகங்கை மாவட்டம் ரெண்டுமே வந்து வறட்சியான மாவட்டம் தான். 3 ஆண்டுகளாக பருவமழை பொய்த்ததுனால விவசாயம் இல்லை. ஆனா வந்து அந்த மாவட்டத்திற்கு வந்து உதவி செய்ய வேண்டியது அரசாங்கத்தினுடைய கடமை. அதிமுகவை பொறுத்த மட்டும் முதலமைச்சருடைய ஆலோசனையின் பேரிலும் துணை முதலமைச்சருடைய ஆலோசனையின் பேரிலும் அதிகாரிகளை அழைத்து இந்த நம்ம இன்சூரன்ஸ் தொகை கொடுக்கறதுக்காக நடவடிக்கைகளை அவங்க மேற்கொண்டு இப்ப வந்து கிட்டத்தட்ட 175 கோடி 6ஆம் தேதி அன்னைக்கு சாங்ஷன் பண்ணி அக்ரிகல்ச்சர் செக்ரட்டரி, நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர், நம்முடைய முதலமைச்சருடைய செயலாளர், முதலமைச்சருடைய உத்தரவின் பேரில் அவருடைய செயலாளர், துணை முதலமைச்சர் எல்லாரும் ஒன்று சேர்ந்து எப்படி இந்த ராமநாதபுரம் மாவட்ட மக்களுக்கு இன்சூரன்ஸ் வாங்கி கொடுக்கணும் என்பதற்காக 6ஆம் தேதி 175 கோடி சாங்ஷன் வாங்கி கொடுத்துருக்காங்க. அதை முதல் கட்டமா பேமெண்ட் பண்ணுவாங்க. அதுக்கு அடுத்து 13ஆம் தேதி ஒரு மீட்டிங் இருக்கு. அந்த மீட்டிங்ல எவ்வளவு ரூபாய் சாங்ஷன் பண்ணணும் அந்த இன்சூரன்ஸ் கம்பெனியோட பேசி நம்முடைய அக்ரிகல்ச்சர் செக்ரட்டரி, நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் நம்முடைய சிஎம் செக்ரட்டரிஸ் எல்லாரும் முதலமைச்சருடைய உத்தரவின் பேரில் எல்லாம் பேசி அதை முடிவு செய்வாங்க. அதனால இன்சூரன்ஸ் தொகை என்பது அந்த வறட்சியான மாவட்டத்துக்கு கொடுக்க வேண்டிய தொகையை வாங்கி கொடுப்பதற்கான முயற்சிகளில நாங்க ஈடுபடுவோம். இது சம்பந்தமா கோரிக்கை முதலமைச்சர் கூட்டத்துக்கு நான் போகும்போது எல்லாம் விவசாயிகள் வச்சதை வச்சு அந்த கூட்டத்திலே நான் தெளிவா சொல்லியிருக்கேன். எதை கொஞ்சம் முன்ன பின்ன அதாவது இன்சூரன்ஸ் கம்பெனி 2, சிவகங்கை மாவட்டத்துக்கு வேற கம்பெனி, நம்முடைய மாவட்ட ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு வேற கம்பெனி. இவங்க கொஞ்சம் சில அளவு கணக்கெடுக்கிறதுல சில பிரச்சனைகள் இருந்துச்சு. இப்ப அதெல்லாம் சால்வ் பண்ணி மாண்பு முதலமைச்சருடைய உத்தரவின் பேரில் இப்ப எல்லா நடவடிக்கைகளும் சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு. விவசாயிகளுக்குரிய இன்சூரன்ஸ் தொகை படிப்படியாக வழங்கப்படும்.
சார், இப்ப 2009 நாடாளுமன்ற தேர்தல்ங்கிறது ஒரு முக்கியமான தேர்தல். நீங்க சிவகங்கை நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு அப்போதைய நிதியமைச்சர் அந்த ப. சிதம்பரத்தோட வெற்றியில கூட உங்க பெரிய சர்ச்சை இருந்துச்சு, வழக்கு நடந்துகிட்டு இருக்கு.
கேஸ் நடந்துகிட்டு இருக்குன்னா
இப்பவும் ப. சிதம்பரத்தை எதிர்த்து போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு இருக்கா? போட்டியிட்டா உங்களோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு? அதோடைய சூழ்நிலை எப்படி இருக்கு?
அதாவது சிவகங்கை வந்து எப்படின்னா, ப. சிதம்பரம் இப்ப வந்து கேண்டிடேட் இல்ல. அவர் நாடாளுமன்றத்துல மக்கள் மேலவையில உறுப்பினரா இருக்காரு. அதனால அவர் நிக்க போறது இல்ல. இப்ப நம்ம நிக்கிறோம்னு கேட்டிருக்கிறது வந்து 2 தொகுதி கட்டியிருந்தால் கூட ராமநாதபுரம் மாவட்டத்தில் நம்ம சீட்டு கேட்டிருக்கோம். அது தலைமையில பார்த்து யாரை முடிவு செய்யறாங்கிறத நம்ம வந்து இப்ப வந்து யாரு நம்ம வேட்பாளர்கள் யாருன்னு நம்ம சொல்ல முடியாது. கட்சி என்ன கட்டளையிட்டாலும் மாண்புமிகு முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் ஒருங்கிணைப்பாளரும் இணை ஒருங்கிணைப்பாளரும் என்ன முடிவெடுத்தாலும் அது கட்டுப்பட்டு நடக்க வேண்டியது ஒரு கட்சியினுடைய சீட்டு கேட்கிற யாரா இருந்தாலும் கடமை. அந்த அடிப்படையில என்னுடைய பணி இருக்கான். இந்த அதிமுக கூட்டணி என்பது மிகப்பெரிய கூட்டணி. பாரதிய ஜனதா கூட திமுக கூட தான் கூட்டணி வச்சிருக்கு. வாஜ்பாய் காலத்துல கருணாநிதி கூட்டணி வைக்கலையா? பாரதிய ஜனதா கூட்டணி கூட கூட்டணி வச்சதுனால மாத்திரம் மதசார்பற்ற அணின்னு சொல்லிட முடியாது. அப்ப திமுக ஏன் அன்னைக்கு வாஜ்பாயோட கூட்டணி வச்சாங்க? இன்னைக்கு நாங்க கூட்டணி வச்சிருக்கோங்கிறது ஒரு பிரதமர், ஆளுமை மிக்க பிரதமர் வேணும்.
ஒன்னு ராகுல் காந்தியா மோடியான்னு பார்க்கும்போது மோடி இந்த நாட்டுக்கு தேவை இந்த நேரம். ஏன்னா அண்டை நாடுகளை எதிர்ப்பதற்கும் நம்முடைய இந்தியாவுடைய பெருமையை உலகளவில் உயர்த்துவதற்கும் ஒரு சரியான ஒரு பிரைம் மினிஸ்டர் நமக்கு தேவைங்கிற அடிப்படையில மோடியை நம்ம வந்து பாரதிய ஜனதா கட்சியோட நம்ம கூட்டணி வச்சிருக்கோம். அதோட ஒரு கட்சி மாத்திரம் இல்லையே, பாட்டாளி மக்கள் கட்சி வந்திருக்கு, தேசிய முற்போக்கு திராவிட கழகம் வந்திருக்கு, புதிய தமிழகம் வந்திருக்கு, புதிய நீதி கட்சி வந்திருக்கு, என்ஆர் காங்கிரஸ் வந்திருக்கு, இன்னும் சில கட்சிகள் வர இருக்கு.
ஆமா ஆமா.
ஆகவே இது ஒரு பெரிய கூட்டணி. இந்த கூட்டணி என்பது நாட்டு நலன் கருதி வைக்கப்பட்ட கூட்டணியை தவிர எந்த மதத்திற்கும் எதிரான கூட்டணி அல்ல. இஸ்லாமியர்களுக்கோ கிறிஸ்தவர்களுக்கோ மற்ற எந்த மதத்திற்கும் இது எதிரான கூட்டணி அல்ல. நாட்டு நலன் கருதி யார் இந்த நாட்டுக்கு தலைமை ஏற்க வேண்டும் என்ற அடிப்படையில் ஏற்பட்ட கூட்டணியை தவிர வேற ஒன்றும் கிடையாது.
பாமக வந்து இந்த அரசை வந்து கடுமையா விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. அதே போல தேமுதிகவிலையும் வந்து கடுமையான விமர்சனத்தை வச்சிருந்தாங்க. குறிப்பா வந்து 2011 சட்டமன்றத்துல வந்து அப்போதைய முதலமைச்சர் ஜெயலலிதா வந்து இந்த தேமுதிகவோட கூட்டணி வச்சதுக்கு நான் வந்து வெக்கப்படுறேன், வருத்தப்படுறேங்கிற மாதிரிலாம் கருத்துக்களை சொல்லியிருக்கக்கூடிய சூழ்நிலையில இப்போ ஒரு கூட்டணிங்கிறது இது எப்படி வந்து
அது நான் சொல்றேன். இப்ப அரசியல்ல விமர்சனங்கள் உண்டு. கூட்டணி என்பது வேறு, கட்சியுடைய கொள்கை என்பது வேறு. இப்ப அதிமுக, அவர் திமுக எவ்வளவு வசைப்பாடினாரு வைகோ, இன்னைக்கு எப்படி திமுகவோட சேர்ந்து கூட்டணி வைக்கிறாரு? இதே விடுதலை சிறுத்தைகள் திமுக எவ்வளவு பேசியிருக்காங்க, இதே எப்படி கூட்டணி வைக்கிறாங்க? இதே கம்யூனிஸ்டுகள் கலைஞரை பத்தி எவ்வளவு விமர்சிச்சிருக்காங்க அந்த காலத்துல, இப்ப எப்படி கூட்டணி வைக்கிறாங்க? கூட்டணி என்பது அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்ப ஏற்படும். இப்ப இன்றைக்கு அம்மா இருந்தா கூட பாட்டாளி மக்கள் கட்சி இருந்து பாட்டாளி மக்கள் கட்சி அம்மாவோடய கூட்டணி வச்சிருக்காங்க, திமுகவோடய கூட்டணி வச்சிருக்காங்க. கூட்டணி என்பது மாறி மாறி வர்ற விஷயம். இன்னைக்கு இருக்க சூழ்நிலையில ஒன்றுபட்ட கருத்துடைய கட்சிகள் ஒன்று சேர்ந்திருக்கு. அதுதான் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு நல்ல பிரைம் மினிஸ்டர் வேணும்னு கேட்கறாங்க, தேமுதிகவும் ஒரு நல்ல பிரைம் மினிஸ்டர் வேணும்னு கேட்கறாங்க. அதோட எங்களோட சேர்ந்து அதிமுக தலைமையில அவங்க எல்லாம் வந்து கூட்டணி அமைக்கிறதுல வந்து பாரதிய ஜனதாவோட கூட்டணி அமைப்பதுல வந்து மத சார்பற்ற தன்மைங்கிற பேச்சுக்கே இங்க இடம் கிடையாது. நாங்க என்ன மதத்தை இந்து மதத்தை தழுவி நாங்க கட்சி நடத்திக்கிட்டு இருக்கோமா? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிடம்ங்கிறது எங்க கட்சியில் இருக்கு. அதனால திராவிடம்ங்கிற உணர்வு இருக்கிறவங்கள்ட்ட வந்து எப்பவுமே இந்த மதவாத மனப்பான்மை இருக்காது. எங்களை பொறுத்த மட்டும் இன்னைக்கு ஒரு நல்ல பிரைம் மினிஸ்டர் வேணும் இந்த நாட்டுக்கு. அதுக்கு மோடி சரியானவர்னு எங்களுடைய கணக்கு. அந்த அடிப்படையில் எங்க தலைமையில் அதிமுக தலைமையில தான் இப்ப கூட்டணி. அவங்களுக்கு பாரதிய ஜனதாவுக்கு 5 சீட்டு கொடுத்திருக்கோம். அதனால வந்து இந்த கூட்டணி என்பது நாட்டு நலன் கருதி எடுக்கப்பட்ட கூட்டணியை தவிர மத சார்பற்ற மதவாதத்துக்குரிய கூட்டணி அல்ல. ரைட்டா?
கான்ட்ரவர்சியில பேசினாதான் ஏதாவது ஒரு.